அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது செய்யுளியல் குறித்த மாதிரி வினாத்தாள் ஒன்றுப்பா. அதாவது கடந்த பதிவில் செய்யுளியல் உறுப்புகள் மொத்தம் முப்பத்தி நான்கு உறுப்புகள் என்று நாம் பார்த்தோம். அந்த முப்பத்தி நான்கு உறுப்புகளையும் கருத்துக்களாக மாதிரி வினாத்தாளாக தொடை வரைக்கும் நம்ம பார்த்தோம்ப்பா. இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக அமைகின்றது இரண்டாவது மாதிரி வினாத்தாள். சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொல்காப்பியம் பொருளதிகாரத்தின் செய்யுளியலில் இப்ப நம்ம பார்க்கின்ற கருத்துக்கள் அமைகின்றன. மாதிரி வினாத்தாள் இரண்டாவதாக அமைகின்றன. அதாவது செய்யுளியலில் இரண்டாவது மாதிரி வினாத்தாள். சரிங்களா? இப்ப தொல்காப்பியர் அடுத்தடுத்து வருகின்ற நூற்பாக்களில் கூறும் தொடை வகைகள் ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றா கூட்டி கூட்டி இறுதியாக அவர் கூறுகின்ற தொடை வகைகள் எட்டு. எதனை தொடையோடு இணைக்கலாம் என்று கூறுகிறார் தொல்காப்பியர்? இரட்டை தொடை. அடுத்த வினாங்கப்பா, மோனை முதலான தொடைகளோடு வேறுபட்டு வரும் தொடை எது? செந்தொடை. அடுத்ததாக தொடை இலக்கணம் உணர்ந்தோர் கூறுவர் என்று தொல்காப்பியர் கூறுகின்ற தொடை வகைகள் எத்தனை? சரியான விடை பதிமூன்றாயிரத்து அறுநூற்று தொண்ணூற்று ஒன்பது. இதையுமே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த சூத்திரத்துல இன்னும் கூட விரித்து கொண்டே போகலாம் நம்ம அப்படிங்கிறார் அவரு. அதாவது தொடை வகைகள் அவர் எட்டு என்று கூறினாலும் அவற்றை விரித்தோமானால் தொடை விரி அதன் பெயர். அது பார்த்தீங்கன்னா பதிமூன்றாயிரத்தி அறுநூற்று தொண்ணூற்று ஒன்பது அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. சொல்றாருன்னா உணர்ந்தோர் கூறு, அப்ப அவருக்கு முன்னால் இருப்பவர்கள் இவ்வாறு கூறியிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார். இன்னும் நுண்ணிதின் ஆராய்ந்தால் இன்னும் அதிகமாக தொடை வகைகள் விரியும் என்றும் அடுத்த நூற்பாவில் குறிக்கின்றார்ப்பா. சரிங்களா? அடுத்த வினா பொறுத்துக. மோனை, முரண், அளபடை, செந்தொடை. இந்த பக்கம் எட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஆறு, நூற்று ஐம்பத்தி ஒன்பது, இரண்டு, ஆயிரத்து பத்தொன்பது. அதாவது தொடை வகைகள்னு சொன்னோம் இல்லையா, அது மாதிரி மோனையினுடைய வகைகள் எத்தனை? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். மோனை ஆயிரத்து பத்தொன்பது ஒன்று, முரண் இரண்டு வகைகள் அது இரண்டு, அளபடை நூற்று ஐம்பத்து ஒன்பது மூன்று, செந்தொடை எண்ணூ எட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஆறு வகைகள். சரிங்களா? ஆக விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது.
அதாவது இது எல்லாமே தொடையினுடைய வகைகள். மோனையினுடைய தொடை வகைகள் ஆயிரத்தி பத்தொன்பது, முரண்தொடை வகைகள் இரண்டு, அளபடை தொடை வகைகள் நூற்று ஐம்பத்தி ஒன்பது, செந்தொடையினுடைய வகைகள் எட்டாயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஆறு. சரிங்களா? நன்றாக பார்த்து கொள்ளுங்கள்ப்பா. அடுத்து நோக்கு என்பது எது முதல் எதுவரை நோக்கப்படும்? சரியான விடை மாத்திரை முதல் அடி வரை பார்க்கப்படும். சரிங்களா? அடுத்த வினா, நால்வகை பாக்களும் எந்த இரண்டு பா வகைகளுள் அடங்கும்? சரியான விடை ஆசிரியப்பா வெண்பா. அது எப்படிங்கம்மா? இப்ப அடுத்த வினா பாருங்களேன். ஆசிரியம் வெண்பா போன்ற நடையை உடையன எவை எவை? அதை முறையே. சரியான விடை வஞ்சிப்பா மற்றும் கலிப்பா. இப்ப முதல்ல நம்ம பார்த்தோம்ல அந்த வினா கூறுவோம். நால் வகை பாக்களும் எந்த இரண்டு வகையான பா வகைகளுள் அடங்கும் சொன்னோம் இல்லையா? இப்ப வஞ்சிப்பா பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பாக்குள்ள அடங்கிவிடும், கலிப்பா பார்த்தீங்கன்னாக்கும் வெண்பாக்குள்ள அடங்கிவிடும் என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். இப்ப புரியுதுங்களா? நால் வகை பாக்கள் என்னென்ன? ஆசிரியப்பா, வெண்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. இப்போ ஆசிரியப்பாவுக்குள்ள வஞ்சிப்பா கலந்துருது, அடங்கிருது. வெண்பாக்குள்ள கலிப்பா அடங்கி விடுகிறது. அப்ப எத்தனை பா வகைகள்? இரண்டு பா வகைகள் என்று அதன் பிறகு அவர் சூத்திரத்தில் அமைக்கின்றார். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. புறநிலை வாழ்த்து, வாயுரை வாழ்த்து, அவை அடக்கியல், செவி உரை. இந்த பக்கம் வேம்பும் கடுவும் போல் வழி வழி சிறந்து பொலிமின் புறையோர் நாப்பண் அவிதல் கடன் வல்லா கூறினும் வகுத்தனர் கொன்மின். அதாவது எல்லாமே வாழ்த்து பாடல்கள். அதெல்லாம் எப்படி அமைந்திருக்கும் என்பதுதான் இங்கே கொடுக்கப்பட்டன. இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். புறநிலை வாழ்த்து வழி வழி சிறந்து பொலிமின் ஒன்று, வாயுரை வாழ்த்து வேம்பும் கடுவும் போல் அது இரண்டு, அவை அடக்கியல் பல்லா கூறினும் வகுத்தனர் கொன்மின் அது மூன்று, செவி உரை புறையோர் நாப்பண் அவிதல் கடன் அது நான்கு. அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. இப்ப விடையினை பொறுத்தோம். புறநிலை வாழ்த்து வழி வழி சிறந்து பொலிமின், வாயுரை வாழ்த்து வேம்பும் கடுவும் போல், அவை அடக்கியல் வல்லா கூறினும் வகுத்தனர் கொன்மின், செவி உரை புறையோர் நாப்பண் அவிதல் கடன். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? புறநிலை வாழ்த்து அப்படின்னாக்கும் உன்னுடைய குலதெய்வம் உனக்கு புறத்ததாக நின்று உன்னுடைய வழி வழியாக நீ சிறந்து விளங்குவாயாக என்று வாழ்த்துவது. வாயுரை வாழ்த்து அப்படின்னா என்னன்னாக்கும் வேம்பு அப்படின்னா வேப்பங்கா அப்படிங்கிறோம் இல்லையா, அது. கடுகுனா கடுக்கா, இரண்டும் கசப்பானவை. அது போல இருக்கும் அவர்கள் வாழ்த்துகின்ற சொற்கள். ஆனால் அவையெல்லாம் பார்த்தோமானால் நன்மையை பயக்கக்கூடியன. இப்பொழுது அப்படி இருக்கும், ஆனால் வரும்பொழுது பார்க்கும்போது வர வர அது நன்மையை கொடுக்கும் அவர்கள் கூறுகின்ற சொற்களும் அறிவுரைகளும்.
அடுத்து அவை அடக்கியல், அது வல்லா கூறினும் வகுத்தனர் கொன்மின். அவங்க சொன்ன சொன்னது வந்து வல்லவர்கள் கிடையாது, இருந்தாலும் அதை நம்ம வந்து கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அடுத்து செவி அறி செவி உரை, இன்னும் குறையோர் நாப்பன் அவிதல் கடன். பெரியவங்க என்ன சொன்னாங்களோ அவர்களுக்கு அடங்கி நடத்தல் நமது கடமை என்று, அதனை கேட்டுக்கொள்ளுதல் நமது கடமை என்று கூறுவது. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா, வாழ்த்து பாடல்களுக்கு உரிய பாவகை எது? நால் வகை பாக்களும் வாழ்த்து பாடலுக்கு உரிய பாவகை தான். வெண்பா யாப்பில் தொடங்கி ஆசிரியப்பாவில் முடியும் பாட்டு எது? கைக்கிளை. முக்கியமான வினாப்பா, நினைவில் வைத்திருங்கள். அடுத்து தொல்காப்பியர் கூறும் பரிபாடலின் உறுப்புகள் எத்தனை? நான்கு. அம்மா அப்படின்னா என்னன்னாங்கம்மா? கொச்சகம், அராகம், சுரிதகம், எருத்துன்னு சொல்லுவாங்க, அதாவது தரவுன்னுட்டு. சரிங்களா? ஆக மொத்தம் பரிபாடலின் உறுப்புகள் நான்கு. பரிபாடல் எப்பொருளில் வரும்? அகப்பொருளில் வரும். இது நம்ம வந்து சங்க இலக்கிய எட்டு தொகையிலிருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எனவே மறக்கவே மறக்காதீங்க, பரிபாடல் எப்பொருளில் வரும்? அகப்பொருளில் வரும். சரிங்களா? அடுத்து கலிப்பாவின் வகைகள் எத்தனை? அது நான்கு. அதாவது ஒத்தாழிசை களி, அடுத்து கலிவெண்பா கலிவெண்பான்னு சொல்லுவாங்க, அடுத்து கொச்சகம், அடுத்து பார்த்தீங்கன்னா உறைந்து வருகின்ற களி. ஆக மொத்தம் நான்கு வகை கலிப்பாவின் வகைகள். அடுத்த வினாங்கப்பா, ஒத்தாழிசை களின்னு பார்த்தோம் இல்லையா, அதனுடைய வகைகள் எத்தனை? அது பற்றிய கருத்து. தரவு, தாழிசை, தனிச்சொல், சுரிதகம். நல்லா கவனிங்க, இந்த வினா வந்து ஒத்தாழிசை களியினுடைய வகைகள் அது எவ்வாறு அமையும் என்பது வினா. ஆனா இதன் மூலமாக உங்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால் ஒத்தாழிசை களியினுடைய வகைகள் மொத்தம் நான்கு. அவை என்னென்ன அப்படின்னா இவை தம்ப அவை. சரிங்களா? அப்போ இரண்டு விதமான வினாக்கள் இந்த ஒரு வினாக்குள்ள அடங்கியிருக்கு. புரியுங்களா? ஒத்தாழிசை களியினுடைய வகைகள் எத்தனை? நான்கு. என்னென்ன? தரவு, தாழிசை, தனிச்சொல், சுரிதகம். அவை எவ்வாறு அமையும் அதான் இப்ப நம்ம பார்க்க போகின்ற வினா. சரிங்களா? தரவுக்கு குறைந்த அடிகள், இதன் வேறு பெயர் வைப்பு, நான்கு முதல் பனிரெண்டு அடிகள். தாழிசை பின்னர் பயிலுதல், அதாவது தாழிசைக்கு அடுத்து அது வரும். சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். தரவு நான்கு முதல் பனிரெண்டு அடிகள், இது ஒன்று. அடுத்து தாழிசை, அது என்ன? தரவுக்கு குறைந்த அடிகள். அப்ப த தரவு வந்து நாலு டு பன்னெண்டுன்னு சொன்னோம் இல்லையா, அதை விட குறைந்த அடிகளை கொண்டது தாழிசை, அது இரண்டு. சரிங்களா? அடுத்து தனி சொல், அது தாழிசை பின்னர் பயிலுதல், அது மூன்று. அடுத்து சுரிதகம், இதன் வேறு பெயர் வைப்பு, நான்கு.
சரிங்களா? ஆக விடையானது மூன்று ஒன்று நான்கு இரண்டு என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. அதாவது தரவு என்றால் நான்கு முதல் பன்னிரண்டு அடிகள் கொண்டது. தாழிசை என்றால் அதற்கும் குறைவான அடிகளை கொண்டது. தனிச்சொல் என்றால் தாழிசைக்கு அடுத்து பயின்று வருவது. சிறிதகம் என்றால் அதனுடைய வேறு பெயர் வைப்பு. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. வண்ணக ஒத்தாழிசையின் உறுப்புகள் என்னென்ன? அது தரவு, தாழிசை, எண், வாரம், நான்கு உறுப்புகள். அவற்றுடைய குணங்கள் என்னென்னன்றதான் இப்ப நம்ம வினாவில் பார்க்க இருக்கின்றோம். சரிங்களா? நான்கு ஆறு எட்டு ஆகிய அடிகளால் ஆகியது. மூன்றடிக்கு வருதல், முதலில் பெருகி பின்பு சுருங்குதல், தரவுடன் ஒத்து வருதல். இப்ப இதற்கான விடையை நாம் பொருத்துவோம். தரவு நான்கு ஆறு எட்டு என்று பெருகி வருவது, அது தரவு. தாழிசை என்றால் மூன்றடிக்கு வருதல், அது இரண்டு. அடுத்து எண் என்னும் பொழுது முதல்ல பெருகி பின்பு சுருங்கி வருவது எண் எனப்படும். அடுத்து வாரம் தரவுடன் ஒத்து வருவது, அது நான்கு. அப்ப விடையானது நேராகவே, அதாவது ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று அமைகின்றது. தரவு அப்படின்னு என்ன அர்த்தம்? நான்கு ஆறு எட்டு ஆகிய அடிகளால் ஆகி வருவது. தாழிசை என்றால் மூன்றடிக்கு வருவது. எண் என்றால் முதலில் பெருகி பின்பு சுருங்கி வருதல். வாரம் என்றால் தரவுடன் ஒத்து வருதல். சரிங்களா? இப்ப அடுத்த வினாங்கப்பா. அடி வரையறைகள். தொல்காப்பியர் ஐவகை பா என்று கூறினாலும் அவற்றுக்குரிய அடிகள் எவ்வாறு அப்படிங்கிறதையும் கூறுகின்றார்ப்பா. ஆசிரியப்பா, வெண்பா, அங்கதம் அப்படிங்கிற பா, வாழ்த்து பாடல்கள், பரிபாடல். இந்த பக்கம் மூன்று முதல் ஆயிரம் அடி, ஏழு முதல் பனிரெண்டு அடி வெண்பா போன்று அமைந்திருக்கும். அதே போன்று வாழ்த்து பாடல்கள் அடிவரை இல்லாதன, இருபத்தைந்து முதல் நானூறு அடி வரை கொண்டது. இப்ப ஒவ்வொன்றையும் நம்ம பொருத்தணும்ப்பா. சரிங்களா? இப்ப விடையினை நாம் காண்போம். ஆசிரியப்பா மூன்று முதல் ஆயிரம் அடிகளை கொண்டது, அது ஒன்று. வெண்பா ஏழு முதல் பனிரெண்டு அடிகள் வரை கூடியது, அது இரண்டு. அங்கதம் வெண்பா போன்று அமைவது மூன்று. அப்ப வெண்பா போன்று என்ன அர்த்தம்? வெண்பா எப்படி இப்படி இருக்கு இல்லையா, அதே மாதிரி அது வரும். வாழ்த்து பாடல்கள் அடிவரை இல்லாதன, அது நான்கு. பரிபாடல் இருபத்தைந்து அடிகள் முதல் நானூறு அடிகள் வரை வரும், அது ஐந்து. சரிங்களா? அப்ப விடையானது ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து என்று நேராகவே அமைகின்றது. சரிங்களா? ஆசிரியப்பா மூன்று அடி முதல் ஆயிரம் அடி வரை, வெண்பா ஏழு அடி முதல் பன்னிரண்டு அடி வரை, அங்கதம் வெண்பா போன்று அமைவது, வாழ்த்து பாடல்கள் அடிவரை இல்லாதவை, பரிபாடல் இருபத்தைந்து முதல் நானூறு வரை. இது நமக்கே நல்லா தெரியும். எட்டு தொகையில நம்ம படிக்கும் போதே பரிபாடலுடைய அடி வரையறை இருபத்தைந்து முதல் நானூறு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அடுத்த வினாங்கப்பா. நூலின் வகைகள் எத்தனை? அவை நான்கு. அதாவது சூத்திரம், ஓத்து, படலம், பிண்டம் இதம்ப நூலினுடைய வகைகள். சரிங்களா? நன்றாக பார்த்துக்கொள்ளுங்கள். சரிங்க. இனி அடுத்த வினாங்கப்பா. பொறுத்துக. சூத்திரம், ஓத்து, படலம், பிண்டம். இந்த பக்கம் மூன்று உறுப்புகளை அடக்கி பொதுமொழி விரித்து இனமொழி வகுத்து ஒரு பொருள் பற்றி வருவது. அதாவது நம்ம நூலின் வகைகள் நான்குன்னு பார்த்தோம். அவற்றினுடைய குணங்கள் என்னன்றது இங்கே வினாவாக பொறுத்துக என்ற அமைப்பில் இருக்கின்ற. இப்ப இப்ப விடையினை நாம் காண்போம். சூத்திரம் என்பது ஒரு பொருள் பற்றி அமைவது ஒன்று. ஓத்து என்பது இனமொழி வகுத்து அமைவது அது இரண்டு. படலம் என்பது பொதுமொழி விரித்து கூறப்பெறுவது அது மூன்று. பிண்டம் என்பது மூன்று உறுப்புகளை அடக்கி கொண்டு வருவது அது நான்கு. அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. சூத்திரம் என்பது ஒரு பொருள் பற்றி வருதல், ஓத்து என்பது இனமொழி வகுத்தல், படலம் என்பது பொதுமொழி விரித்தல், பிண்டம் என்பது மூன்று உறுப்புகளை அடக்கி வருதல். சரிங்களா? அடுத்ததாக தொல்காப்பியர் கூறுகின்ற உரையின் வகைகள் எத்தனை? அது பார்த்து நான்கு. அடுத்து கைகோளின் வகைகள் அவை இரண்டு, நமக்கே தெரியும், களவு, கற்பு. அடுத்து களவில் கூற்று நிகழ்த்துவோர் அது இரண்டு. கற்பில் கூற்று நிகழ்த்துவோர் அது எத்தனை பேரு? பனிரெண்டு பேரு. ஆமா, அந்த மாதிரி யார் யாருமா கூற்று நிகழ்த்துகின்றார்கள்? அது பார்த்தீங்கன்னாக்கும் பாணன், கூத்தன், விரலி, பரத்தை, அறிவர், கண்டோர், பார்ப்பான், இந்த மாதிரி இருக்கின்ற பன்னெண்டு பேர் கூற்று நிகழ்த்துவார்கள்ப்பா. சரிங்களா? அப்போ களவில் வந்து தலைவனும் தலைவியும் கூற்று நிகழ்த்துகிறார்கள். கற்பில் இந்த பன்னெண்டு பேர் கூற்று நிகழ்த்துவார்கள். இதெல்லாம் கேட்கறதுக்கு இருக்கணும்ல. அந்த மாதிரி தலைவி தலைவன் கூறுவதை கேட்போர் யார்? அது மொத்தம் பத்து பேர் இருக்கின்றார்கள்ப்பா. சரிங்களா? ஆக பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய உறுப்புகள் வந்து இருபத்தி ஆறு கூட்டல் எட்டு, அதாவது எண் வகை வனப்பு. ஆக மொத்தம் முப்பத்தி நான்கு உறுப்புகள். இந்த முப்பத்தி நான்கு உறுப்புகள்ல இப்ப இரண்டாவது மாதிரி வினாத்தாள் வரைக்கும் நம்ம பதினைந்து உறுப்புகள் நம்ம பார்த்திருக்கோம்ப்பா. சரிங்களா? இதனுடைய தொடர்ச்சி அடுத்த மாதிரி வினாத்தாளில் அமைய இருக்கின்றது. சரிங்களா? அதே சமயம் இந்த ஒவ்வொரு கருத்துக்களுக்குமான தனித்தனி பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அவற்றை இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் சந்தேகங்களை தயங்காமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். அதே போன்று அடுத்த பதிவு என்ன வேண்டும் என்பதனையும் குறிப்பிடுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.